கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. உதாரணத்திற்கு இதை குறித்து நாம் பார்க்கும்போது, வேதத்தில் ஆவியின் கனி என்று ஒருமையில் சொல்லிவிட்டு அதன் பின்பு 9 குணாதிசயங்களை குறித்து இந்த வசனம் விவரிக்கிறது. ஒரு கனியில் எப்படி இத்தனை கனிகள் இருக்க முடியும்? ஒரு ஆரஞ்சு சுளைக்குள் சுளைகள் இருப்பது போல ஒரு பழத்திற்குள் இருக்கும் சுளைகளாக இந்த குணாதிசயங்கள் காணப்படுகிறது. இதை கொடுப்பவர் ஒரே ஆவியானவர். அவர் ஆவிக்குரிய கனியை ஒரு புறமும் ஆவிக்குரிய வரங்களை ஒரு புறமும் கொடுக்கிறார். ஒரு பறவை பறப்பதற்கு எப்படி 2 இறக்கைகள் தேவைப்படுகிறதோ அதுபோல ஒரு பக்கம் ஆவியின் கனியும் மறுபுறம் ஆவியின் வரங்களும் நாம் கர்த்தருக்குள் வளர அவரோடு உயர்ந்த அனுபவத்திற்குள் பறப்பதற்கு தேவையாக இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையில் இயற்கையாகவே ஆவியின் கனி காணப்படலாம். மற்றவரிடத்தில் இது போன்ற கனி காணப்படலாம். ஆனால் ஆவியின் கனி என்பது பரிசுத்த ஆவியானவர் நம்மில் ஊற்றப்பட்டு கனிகளே இல்லாத ஒருவரின் வாழ்வில் இந்த 9 குணாதிசயங்களையும் வெளிப்படுத்துவதே ஆகும். அநேகர் சாட்சி சொல்வதை கேட்டிருக்கிறேன். நான் வாலிப வயது வரை என் விருப்பம் போல நடந்தேன். ஒரு நாள் கர்த்தர் என்னை சந்தித்தார். அவருடைய பிள்ளையாய் என்னை மாற்றினார். அவர் என் உள்ளத்தில் வந்த பின்பு என்னுடைய சுபாவம் மாறிற்று. கர்த்தருடைய குணாதிசயங்கள் என்னில் நிரம்பி மற்றவர்களுக்கு அவற்றை வெளிப்படுத்த தேவன் எனக்கு கிருபை செய்தார் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆம், ஆவியானவர் நமக்குள் வரும்போது நம்முடைய மாம்ச சுபாவங்களும் மாம்ச கிரியைகளும் அழிந்து கர்த்தருடைய சுபாவங்களும் ஆவியானவரின் கிரியைகளும் நமக்குள் இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கின்றன. அப்படி வெளிப்படவில்லை என்றால் நம்முடைய ரட்சிப்பு சந்தேகத்திற்குரியதே. நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று யோவான் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறாரே. ஆம், நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்மிடத்தில் தேவன் வந்து எதிர்பார்க்கும் கனி இல்லாதிருந்தால் நம் நிலை பரிதாபத்திற்குரியதே. சில நேரங்களில் என் கணவர் இப்படி இருக்கிறார், என் மனைவி இப்படி இருக்கிறாள், அவளிடத்தில் அவரிடத்தில் என் கனியை காட்டுவது என்பது ஒரு போதும் நடக்காத காரியம் என்று நாம் நினைக்கிறோம். நாம் அந்த இடத்தில் கனி கொடுக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். வேறு சிலர், நான் வேலை செய்யும் இடத்தில் உள்ளவர்கள் மிகவும் மோசமானவர்கள், அவர்களுக்கு என் கனியை நான் வெளிப்படுத்த முடியாது, அப்படி வெளிப்படுத்தினாலும் எல்லாமே வீண், அவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறோம். அவர்கள் மத்தியில் நாம் கொடுக்கும் கனியை மிகவும் சிறந்தது. அந்த கனியே பலன் கொடுக்கக்கூடியது.
தேவன் நம்மை ஏற்படுத்தினதின் ஒரு காரணம் நாம் கனி கொடுக்கும்படிக்கும் அது நிலைத்திருக்கும்படிக்கும் என்று நாம் அறிந்து கொண்டோம். அதனால் அது எத்தனை முக்கியமானது என்றும் அறிவோம். ஆகையால் நாளிலிருந்து ஆவியின் கனியாகிய 9 சுளைகளால் நிரம்பியிருக்கும் சுளைகளை ஒவ்வொரு நாளும் ஒரு சுளையாக Divine Morning Dewவில் ருசித்து பார்த்து நம் வாழ்வில் அந்த சுவையான சுளைகள் இருக்கிறதா என்று சோதித்து கனி கொடுக்கிறவர்களாக நாம் மாறுவோமாக. நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளையிலும் ஆவியின் கனி எங்களிடத்தில் விளங்கும்படியாக ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வாராக. அவரில் நிரம்பி இருக்கிற நாங்கள் ஆவியின் கனியை எங்கள் வாழ்வில் வெளிப்படுத்த கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.